Hi financial centre viewers, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025 ஏப்ரல் மாதத்துலேருந்து நம்மளுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு புது பென்ஷன் ஸ்கீமை வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அது என்ன அப்படின்னா, யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இந்த யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் அப்படிங்கிறது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 2004க்கு பின்னாடி பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு கேரண்டீடு பென்ஷன் ஸ்கீம் அப்படிங்கிறது வந்து யாருக்குமே இல்லாமல் இருந்தது. ஸோ அதனால் நிறைய டிமாண்ட் வந்து இந்த 20 வருடமாக போயிட்டு இருந்தங்காட்டி இவங்க வந்து அதே ஸ்கீமையே வேறு மாதிரி யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் அப்படிங்கிற மாதிரி பழைய ஸ்கீமை வந்து கொண்டு வர்றாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து கேரண்டீடு ரிட்டர்ன், அதாவது அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆனோடனே அவங்களுக்கு கேரண்டீடு அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஆனுட்டியாக பென்ஷனாக வந்து மாதம் மாதம் கிடைக்கிற மாதிரி இந்த ஸ்கீமை வந்து வகை செய்யுது. இந்த ஸ்கீம் வந்து யாருக்கு உகந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்கீம் யாருக்கானதுன்னு கேட்டிங்கன்னா வந்து சேலரிடு பர்சனுக்கு தான். இந்த சேலரிடு பர்சன் அப்படிங்கிறவங்க இந்த யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீமை வந்து சூஸ் பண்ணிக்க முடியும். இது வந்து ஏப்ரல் 1, 2025லேருந்து இந்த ஸ்கீம் பார்த்திங்க அப்படின்னா வந்து இம்ப்ளிமெண்ட் ஆக போகுது. இந்த ஸ்கீமோட சிறப்பு இயல்புகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, யார் இந்த ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்லி கவர்மெண்ட் எம்ப்ளாயி அண்டு கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணி இப்போ பென்ஷன் வாங்கிட்டு இருக்கிறவங்க, இவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஸ்கீம் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. மேபி ஃப்யூச்சரில் வந்து இது எல்லாருக்கும் வருமா என்னென்னு தெரியல. பட் இப்போதைக்கு பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்களவா, அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து நேஷனல் பென்ஷன் ஸ்கீம், அதாவது நியூ பென்ஷன் ஸ்கீம்னு சொல்லுவோம், NPS, அந்த NPSல தான் சேர்ந்துருக்கிறாங்க. ஸோ இந்த NPSல பார்த்தீங்கன்னா வந்து கேரண்டீடான ஒரு ரிட்டர்ன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து ஃபிக்ஸ்டு ரிட்டர்ன் வந்து கிடையாது. எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணுறோமோ அப்போ எவ்வளோ இருக்குதோ அதை பொறுத்த ரிட்டர்ன் அப்படி தான் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. பட் இதில் வந்து யூனிஃபைடு பேமெண்ட் ஸ்கீம் இந்த UPSல பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபிக்ஸ்டாக 50%. இந்த 50% அப்படிங்கிறது எப்படி வந்து கால்குலேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த எலிஜிபிலிட்டி என்ன இந்த ஸ்கீமுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குறைந்தபட்சம் நீங்கள் 25 வருஷமாவது பார்த்தீங்கன்னா இந்த வேலையில் வந்து ஒர்க் பண்ணி இருந்திருக்கணும். அதாவது நீங்கள் ஜாபில் வந்து 25 வருஷம் வந்து இருந்திருந்தீங்க அப்படின்னா, 25 வருஷம் இருந்து போட்டு நீங்கள் VRS வாங்கினாலும் சரி, இல்லை ரிட்டையர்டு ஆனாலும் சரி, நீங்கள் ரிட்டையர்டு அந்த ஏஜ் வரும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஆனுட்டி அந்த அமௌண்ட் பென்ஷன் வந்து வர ஆரம்பிச்சிரும். ஸோ கவர்மெண்ட் கான்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா வந்து இதில் 18.5% முதல்ல இருக்கக்கூடிய அந்த NPSக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயிக்கு 14% கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து 18.5% பார்த்தீங்கன்னா வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. இதில் 8.5 தனியாக வச்சுக்கிற மாதிரியும் 10% அது கூட சேர்ந்து போடுற மாதிரியும் பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து எம்ப்ளாயினுடைய கான்ட்ரிபியூஷன் எவ்வளோன்னா 10%. 10% சேலரி அப்படின்னு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வந்து சேலரிங்கிறது basic pay plus dearness allowance அப்படின்னு சொல்லி ரெண்டு ஆட் பண்ணிக்குவோம். அதாவது ஒரு சேலரியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய காம்பனண்ட் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா HRA, DA, TA அப்படின்னு நிறையா இருக்கும். ஸோ அதில் இங்கே சேலரிங்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும் கிடையாது, எல்லா இடத்துக்குமே பென்ஷனில் எதை எடுத்துக்குவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து basic pay plus dearness allowance இதை பார்த்தீங்கன்னா வந்து எடுத்துக்கிறாங்க. பெனிஃபிட் என்ன, யார் யாருக்கு பார்த்தீங்கன்னா பெனிஃபிட், என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து யூஸ்வலாக வந்து நீங்கள் ரிட்டையர்ட் ஆகும்போது 60 வயசில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிட்டையர்ட் ஆகும்போது ஏற்கனவே சொன்ன மாதிரி 50% உங்களுக்கு, அதாவது கடந்த ரிட்டையர்ட் ஆகும்போது கடந்த 12 மாதம் ரிட்டையர்ட் ஆகும்போது உங்களுக்கு ஒரு 12 மாதம் வேலை செஞ்சுருப்பீங்களே, அந்த லாஸ்ட்டு 12 மாதத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஆவரேஜ் சேலரி பார்த்தீங்கன்னா 50% எவ்வளோ வருதோ அந்த 50% பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து கேரண்டீடு ரிட்டனாக உங்களால் வந்து பென்ஷனாக வந்து வாங்கிக்க முடியும். 25 வருஷம் நீங்கள் அதுக்கு வேலை செஞ்சுருக்கணும். அது மட்டும் இல்லாமல் லம்சம் கொடுக்குறாங்களா அப்படின்னா ஆமாங்க, கிராஜுவிட்டியோட லம்சம் அமௌண்ட்டும் கொடுக்குறாங்க. இந்த லம்சம் எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா வந்து 6 மாதம், ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நீங்கள் 60 மாதம் வேலை செஞ்சீங்க அப்படின்னா வந்து 10 மாதம் சம்பளமாக எடுத்துக்கிறாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா வந்து லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டும் ஒவ்வொரு 6 மாதத்துக்கு ஒரு அமௌண்ட்டு அப்படிங்கிற மாதிரி கால்குலேட் பண்ணி லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டும் கொடுக்குறாங்க. ஸோ ஏற்கனவே இருக்கக்கூடிய பென்ஷனர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதில் வந்து மாறிக்க முடியுமா அப்படின்னா மாறிக்கலாம். ஏற்கனவே என்பிஎஸ் எடுத்துருக்கிறேன் நான், இப்போ நான் அந்த UPSக்கு மாறிக்கலாமா அப்படின்னா மாறிக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்கூடிய பெனிஃபிட் இது வந்து வர காலத்தில் பார்த்தீங்கன்னா இம்ப்ளிமெண்ட் ஆக போகுது.